வந்து பாருங்கண்ணா, இந்த கும்பலை அழிச்சு விடுங்கண்ணா.
திருப்பூர் நல்லூர் காவல் நிலையத்திற்கு சவால் விடும் சமூக விரோதிகள். பொதுமக்கள் எங்கள் ஊரை காப்பாற்றுங்கள் என்று கூறும் ஆடியோ வைரல். ஒரிஜினல் ஆடியோவை மிமிக்ரி செய்த காரணம் உண்டு. ஏனென்றால் நமது சேனலுக்கு தகவல் கொடுக்கும் பொழுது மக்களை நாம் தான் பாதுகாக்க வேண்டும். அந்த நோக்கத்தில் மிமிக்ரி செய்துள்ளேன். நேர்மையான அதிகாரி நமது சேனலை தொடர்பு கொண்டு ஆதாரங்கள் கேளுங்கள். ஆதாரத்தை கொடுக்க நான் தயார். நடவடிக்கை எடுக்க நீங்கள் தயாரா? நேர்மையான அதிகாரிகளை சொல்லவில்லை. கொஞ்சம் பொதுமக்கள் எப்படி பாதிக்கப்படுகிறார்கள் என்று கொஞ்சம் ஆய்வு செய்தால் நன்றாக இருக்கும். நேர்மையான அதிகாரிகளுக்கு குழு கொடுக்கிறேன். வைரமுத்து மஹால் அருகில் செயல்படும் சமூக விரோதிகள். இடம் புரோக்கருக்காக சில நேரத்தில் செயல்பட்டார்கள். ஆனால் இப்போ சமூக விரோதியாக மாறிவிட்டார்கள். நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் வேண்டுகோள்.
சொல்லுங்கண்ணா.
அண்ணா அண்ணா உள்ள வந்து விசாரிச்சாங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா.
அந்த பார்க்காங்க நமக்கு இந்த சென்டர்ல ஒரு அவசியம் தான் ஒரு வீடு. உள்ள பாத்தீங்கன்னா 6 மணிலேருந்து 10 மணி நைட்டு சார் 6 மணிலேருந்து 10 மணி மட்டும் இருக்காங்க.
ஆ.
நைட்டு வந்து விடிய விடிய சரக்கு இருக்காங்கண்ணா.
எங்கேங்கண்ணா?
அதான் அந்த அவசியம் விட்டு உங்களுக்கு சொன்னேன், உங்களுக்கு போட்டோ வாட்ஸ்அப் போட்டு விட்டுங்க.
ஆமா ஆமா, இந்த கடையிலயா?
அந்த கடையிலங்கண்ணா.
எத்தனை மணி டைம் கரெக்டா சொல்லுங்கண்ணா.
பார்த்தீங்கன்னா காலைல ஒரு 7 மணிலேருந்து 12 மணி மட்டும் இது கொடுக்குறாங்களாம்மா பிளாக்ல.
சரி சரிங்கண்ணா.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா 10 மணிலேருந்து ஒரு 11 மணி மட்டும் உள்ளே ஒரு ஆள் தங்குறாங்களாமா.
சரி சரிங்கண்ணா.
என்ன வேணா எழுப்பி வாங்கிக்கலாம்னு சொன்னாங்கண்ணா அவரு.
சரி சரிங்க.
சார் உள்ள ஆன்ஸு கூலிப்பு எல்லாம் விற்கிறாங்கண்ணா.
சரி, எல்லாமே இருக்கிறேன். சரிங்க சரிங்கண்ணா, ஓகேங்க.
எல்லாம் விற்கிறாங்கண்ணா. சரி. ஏன்னா அது இல்லைங்கண்ணா, நாங்களும் அதே நாச்சி பிள்ளைங்க தானே நாங்களும்.
ஆ சரி சரிங்க.
ஏன்னா என்னதான் இருக்கு இல்லைங்க. ஏன்னா இவங்க போட்டு அட்டுழி பண்றானுங்கண்ணா.
ஆ.
இங்க இருக்கிறவங்க சரியா வேலைக்கே போக மாட்டேங்கிறாங்கண்ணா.
ம்.
காலங்காத்தால எல்லாம் எல்லாம் சரக்கு அடிச்சு போட்டு எங்கேயும் வேலைக்கு சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்கண்ணா.
ம். கண்டிப்பாங்கண்ணா. அது வேணா அப்படிதாங்க.
புரியுதுங்களா? ஏன்னா இருந்தாலும் சரி நமக்கு சார் பார்த்து சரி எதுக்கு ஒரு வாட்டை கூப்பிட்டு சொல்லிட்டோம்னா வேலை முடிஞ்சுதுங்களா.
ம்.
ஏன்னா இப்ப பிரஸ்காரங்களும் வந்து காசு தான் வாங்கிட்டு போறாங்களாமாண்ணா.
ஆ. ம். கண்டிப்பாங்க.
யாருமே வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்கண்ணா. போட்டா இது மீடியா இது பண்ண மாட்டேங்கிறாங்க.
அது ஒரு ஒரு பேரு 2 பேரு ஒரு 10 பேர் அப்படி இருக்கிறாங்க. எல்லாமே அப்படி இல்லை இல்லைங்கண்ணா. ம்.
அதான் புரியுது புரியுது புரியுதுண்ணா. அவங்க ஐயோ உங்களெல்லாம் தப்பு சொல்றீங்களா அப்படி?
இல்ல இல்லைங்கண்ணா. என்னை சொல்றது சொல்ல ஒருத்தர் வந்து ஒண்ணுமில்ல, எத்தனையோ அதிகாரிகள் இருக்கிறாங்க.
இல்ல அது அதான் அதான் அதான்
ஒருத்தர் தவறு செய்யறாங்க அப்படின்னு எல்லாத்தையும் வந்து தவறு சொல்லக்கூடாது இல்லைங்களா?
அதான் சொல்றேன், பெருசா சொல்றேங்க.
இல்ல இல்ல, கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க சொல்ற தகவல் எல்லாமே தவறே இல்லை, உண்மை. அது எனக்கே தெரியும், எனக்கே தெரிஞ்ச விஷயம் தான்.
அதான் வந்து வந்து எல்லாம் காசு வாங்கிட்டு போயிடுறாங்களாமாங்கண்ணா.
ஆ கண்டிப்பா.
அவர் சொன்ன என்ன இப்ப நடக்குது காலையிலன்னு சொன்னா, இப்ப பிரஸ்காரங்க உள்ள இருந்து வெளில வந்தாங்களே, அப்ப அதெல்லாம் என்னங்கன்னு கேட்டாங்க.
ம்.
காசு வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க தம்பி, நாங்க மாமூல் கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
சரி, அதான் சரி உங்களுக்கு இன்னொரு வாட்டி நான் பகிரமா சொல்லிட்டா உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும் வந்து பாக்குறதுங்க.
சரி. ஆ கண்டிப்பா, கண்டிப்பாங்கண்ணா. கண்டிப்பா.
சரி ரைட்டு, ஓகேண்ணா, பாருங்க. ஆ
கண்டிப்பா. நம்ம எப்படி இருக்கு நம்ம நியூஸ் எல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா எப்படிங்க?
பரவாயில்லைங்கண்ணா, உங்க நியூஸ் எல்லாம் சூப்பரா இருக்குண்ணா.
சரி.
சமூகத்துக்கு இப்படித்தான் போடணுங்க. அப்பதான் 4 பேர் ஒன்னையும் தெரிஞ்சு எல்லாரும் மாட்டுவானுங்க. இந்த கருப்பாடு மொத்த ஆடும் மாடும்.
கண்டிப்பா. கண்டிப்பாங்கண்ணா.
நான் உங்க வீடியோ பார்க்கலைன்னா நான் வந்து உங்களுக்கு இப்ப கூப்பிட்டு சொல்லியிருக்க மாட்டேன்.
சரி, சரிங்க. ஆ.
உங்க வீடியோ எல்லாம் பார்த்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு உங்க வீடியோ எல்லாம் பார்க்கறதுனால சரி இது நல்ல விஷயம் தானே, இதே இது எல்லாமே எல்லா கடையில கேட்டு சொல்லாம தான் உங்ககிட்ட சொன்னாங்க.
ம். கண்டிப்பாங்கண்ணா, கண்டிப்பா. ஆ.
சரி சரிங்க, பாருங்க. ஆ ஆ ஆ வாட்ஸ்அப் அனுப்பிச்சுட்டுங்களா?
சரிங்க, சரிங்க, சரி. ஓகே. அனுப்பிட்டீங்களாண்ணா? சரி, இதை நான் பார்க்குறேன்.
ஆ நான் வீடியோ அனுப்பிச்சுட்ருக்கேண்ணா. என் நம்பர் எதுவும் லீக் பண்ணணும்.
அண்ணா இல்லை இல்லைங்கண்ணா.
ஆ சரி சரி சரி, பாருங்க பாருங்க.
சரிங்க, சரி, சரி.
நீங்கள் உங்கள் ப்ராசஸை நீங்கள் ஃப்ரீயாக பாருங்க.
ஆ சரிங்க, சரி.
ஆ சரி.